ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு routine video தான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு routine video share பண்ணி. இன்றைக்கி கரெக்டாக 5:30லேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்லா தூக்கம் பசங்க. இப்போ மழை டைம்னால ஒரு 5 மணி 5:30 போலையுமே நல்லா 5:30க்கெல்லாம் கொஞ்சம் விடிஞ்சாப்புல வெளிச்சமாக இருக்கும். இப்போ ஓரளவு இருட்டாகவே தான் இருக்குது. நம்ம எப்பயுமே ரெகுலராக வாங்குகிற மீன்காரவங்க இவங்க. ரெகுலராக சீக்கிரமாகவே எப்பயுமே வந்துடுவாங்க. அப்போ தான் நமக்கு வேலைகள் எல்லாம் வேகமாக முடித்து வைக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். லீவாக இருந்தாலுமே ஸ்கூல் டயத்தில் மாதிரியே என்னோடய சாப்பாட்டு வேலைகள் ஃபுல்லாகவே கிச்சன் ஒர்க் எல்லாமே அந்த டைமிங்லேயே முடிச்சுட்டு ஃப்ரீ ஆயிடுவேன். ஏன்னா அன்னைக்குன்னு தோப்புக்கு போகிற வேலை இருக்கும், துணி ஏதாவது தைக்கிற மாதிரி வேலை இருக்கும், வீட்டு க்ளீன் பண்ணுற மாதிரியான வேலை இருக்கும். பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம உட்காந்து ஏதாவது, ஏன்னா மற்ற டைம் வந்து மேக்ஸிமம் ஹோம் ஒர்க் மட்டும் சொல்லிக் கொடுப்போம், அதுக்கே டைம் செட் ஆயிரும், சரியாயிரும். எக்ஸ்ட்ரா ஏதாவது கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி எனக்கு நானே ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அதனால எப்பயும் போல் சீக்கிரமாகவே வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சிடணும்னு நினப்பேன். மேக்ஸிமம் நமக்கு சமைக்கிற வேலை தானே இருக்கும் ரெகுலராகவே. அந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம என்னென்ன வேலை இருக்குங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி விறகடுப்பில் இன்றைக்கி மீன் குழம்பு மீன் பொரியல் வேக வேகமாக வச்சாச்சு. அது என்ன மீன், நகர மீன் தான் வாங்கியிருந்தேன். அது சின்ன சின்ன மீனாக இருந்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து தோப்புக்கு போகிறதையும் தோப்புல போயிட்டு தண்ணி பாய்ச்சுறதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். சொல்லுவாங்க இல்லையா, கேஸில் சமைக்கிறத விட விறகடுப்பில் சமைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டுன்ட்டுன்னு. அது உண்மையாகவே தனி டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதை நான் 2-3 டைம் செக் பண்ணி பார்த்துருக்கேன். அதே மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே மேக்ஸிமம் வந்து லைட்டாக மிக்சியில் அப்படி அடிச்சுட்டு அதை நம்ம தாளித்து பண்ணும்போது அந்த குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குது. மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் மீன், நண்டு, இறால் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா கிடைக்கும். வெளியில் தான் போய் வாங்கணும்னு இல்லை, வீட்டுக்கே கொண்டுட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. இப்போ கார்த்திகை மாதம் வேறு வரப்போகுது, மாலை போடுவாங்க வீட்டில். அதனால இப்போ ரெகுலராகவே நான்வெஜ் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா நமக்குன்னு இல்லாட்டாலுமே பசங்களுக்காகவே அவங்க, ஏன்னா அங்கிட்டு வந்து 2 மாதம் ஆயிரும் மேக்ஸிமம். கார்த்திகை 1ல் மாலை போட்டுருவாங்க, மார்கழி ஃபுல்லாக, அடுத்து தை அந்த டயத்தில் தான் ஜனவரி 5க்கு பக்கத்தில் தான் அவங்க கோயிலுக்கு போவாங்க. அதனால் ஃபுல்லாகவே வந்து ரெகுலராக இப்போ நான்வெஜ்ஜு செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி குழம்பு அடுப்பில் வச்சுட்டுமே நம்ம அடுத்தடுத்து அங்கனே உட்காந்துட்டு இருக்காமல் பாத்திரம்லாம் உடனே கழுவிட்டு அந்த இடத்தெல்லாம் உடனே க்ளீன் பண்ணிவிட்டு, துணி ஏதாவது துவைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை காய வச்சுட்டு, இல்லை அலச வேண்டியது இருக்குன்னா அலசிட்டு, அப்படி அடுத்தடுத்து என்ன வேலைகள்ங்கிறத நம்ம சுறுசுறுப்பாக பார்க்கும்போது நமக்கு நாமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக தெரியும். இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதா இருந்துச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க தையல் வீடியோ போடுங்க அப்படின்னு. மொபைலை வச்சு அதை எடுத்து அதை நான் வீடியோ எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது.
இன்னொன்று, உங்களுக்கு கட் பண்ண வீடியோ, துணி எப்படி கட் பண்ணுறதுன்னு நல்லா அழகாக ப்ராப்பராக போட்டிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அடுத்து நான் ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து எடுக்கணும். எடுத்து உங்களுக்காக கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ, என்னால் அதை எடுக்கவும் முடியலை இது வரைக்கும். ஏன்னா மொபைலை ஸ்டாண்டில் வச்சுட்டு அதை நான் எடுத்து எடுத்துகிட்டு அது போடுறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது. கிளியராக போடணும் வீடியோ. இப்போ வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா அது கிளியராக இருக்கணும். அதனால் கூடிய சீக்கிரமாகவே நான் அந்த ஸ்டிச் பண்ணுற வீடியோஸும் லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து நல்லா தைச்சிட்டு அம்மாவுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டு அடுத்து ஈவினிங் போல் தோப்புக்கு போயாச்சு. தோப்பில் இன்றைக்கி தண்ணி பாய்ச்சுற வேலை. வாரத்தில் ஒரு ஒரு டைம் தான் தண்ணி பாய்ச்சுற மாதிரி எனக்கு டைம் இருக்குது லீவு டயத்தில். ரொம்ப பிடிக்கும் எனக்கு தோப்புக்கு போயிட்டாலே மன அமைதியாக ரொம்ப சந்தோஷமாக. ஒரு கிராமத்தில் இருக்கிற எனக்கே அப்படின்னா டவுனில் இருக்க உங்களுக்கெல்லாம் நினச்சி பாருங்கள். அதனால் இந்த மாதிரி விஷயத்த ஷேர் பண்ணுறது கண்டிப்பாக நீங்கள் விரும்பி இந்த வீடியோஸ் பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனாலேயே ஆசையாக இதெல்லாம் நான் ஷூட் பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு அதை விட ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அவங்களுக்கு தண்ணியில் அவ்வளோ ஜாலியாக விளையாடுவாங்க. கடைசி மரத்தில் தண்ணி பாய்ச்சும்போது நல்லா ஃபுல்லாக குளிச்சிருவானுங்க. திருப்பி வந்து ஈவினிங் வீட்டில் குளிக்கிற மாதிரி எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த தண்ணி அழகாக ஓடி அந்த மரம் வாய்க்கால் ஃபுல்லாகவே ஃபுல்லாக நிரம்பி அந்த பார்க்குற அந்த ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் உட்காந்து ரசித்து பார்த்துட்டே இருப்பேன். அம்மா வீட்டில் வந்து ஓஸு தான். அந்த பைப்பை போட்டு அப்படியே தண்ணி பாய்ச்சுற மாதிரி ஓஸ் மூலமாக போடுற மாதிரி இருக்கும் ஓஸில். இங்கே தான் வந்து இந்த மாதிரி மடையில் ஓடும், அந்த மாதிரி பம்ப் செட்டு மாதிரியே அந்த மடையில் ஓடுற ஒரு மாதிரி இருக்கும் தண்ணி பாய்ச்சுறது. அங்கே அப்படி கிடையாது. அம்மா வீட்டுக்கு போன உடனே கரண்ட்டு மோட்ரு தான். மோட்ரை போட்டுட்டு அப்படியே பைப்பு ஓஸை தூக்கி தூக்கி போட்டாலே போதும், அது பாட்டில் நிறைஞ்சு ஓடும். தோப்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உடனே அடுத்து முக்கியமான வேலை பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறது தான். எப்போயுமே என்னோடய ஒரு நாள் பொழுது காலையில் எப்படி எந்திரிச்சு டீ போடுறதுலேருந்து ஆரம்பிக்குமோ அதே மாதிரி உட்காந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பாடம் சொல்லிக் கொடுக்குறதோட தான் எப்போயுமே முடியும். லீவாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் டைமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷமாவது உட்காந்து எதுனாலும் ஒன்று அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்போ தான் எனக்குமே ஃபுல் ஃபினிஷ், அவங்களுக்கு எப்படியோ எனக்கு ஃபினிஷ் ஆன மாதிரி இருக்கும். சின்னதாக ஒரு கணக்கோ அந்த மாதிரினாலும். பெரியவன் கொஞ்சம் டஃப்பாக தான் படிப்பான், பக்கத்துலேயே உட்காந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் சின்னவன் இப்போ ஸ்டார்ட் பண்ணுற போதே தெரியுது, கொஞ்சம் ஆன்லைன் இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக டீச்சர் வச்சு அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி கிண்ணி ஜாலியாக அவங்க ஏஜுக்கு ஏற்றாப்புல உட்காந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
என்னோடய ஒவ்வொரு நாள் பொழுதும் இப்படி தான். அடுத்தடுத்து காலையில் அப்படி எந்திரிக்கும் போதே ஒரு 4, 4:30க்கு எந்திரிக்கும் போதே தோணிடும், இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணணும், இன்றைக்கி என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது, இன்றைக்கி என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டைம் டேபிள் மைண்டில் அப்படி போட்டுட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னோடய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் எனக்கு லைஃப் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு நாள் பொழுதெல்லாம் எனக்கு எப்படியெல்லாம் போச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் சின்னதாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்புகிறேன். வாழ்க்கை நம் கையில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு எனர்ஜெட்டிக்காக மோட்டிவேட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் சரி, கமெண்ட் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.